ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வருடம் கழித்து ஏதோ மனசு வந்து கறி எடுக்கிற கிளம்புறாங்க. இந்த அதிசயத்தை பாருங்க, உலக அதிசயத்தை.
ஆமா ஆமா, அப்புறம் என்ன பண்றது?
1/4 கிலோ எடுத்துகிட்டு வருவாங்களா 100 கிராமான்னு தெரியல, அது வேற.
தொடர்ந்து சாமியே ஆடியிலேருந்து சாமி நோக்கியே வந்துட்டு இருக்கிறதாச்சு.
பார்ப்போம்.
சரி, பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எட்டு வரேன், பட்ஜெட்டுக்குள்ளே எட்டு வரேன்.
சிறுவலூர் சந்தையில் தான் போய் எடுப்போம்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ம், சக்தி வேலைக்கு போயிட்டாங்க, அதனால எங்கள் அம்மா.
கதவு சாத்தி.
ம். கிளம்பியாச்சுங்க நண்பர்களே. இதான் நடந்துட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா சுகாஸ் அவர்கள் இட்லி உப்புமா சாப்பிட்டு இருக்கிறாரு. எந்திரிச்சு வந்தோடனே இன்னைக்கு உப்புமாவான்னு கேட்டால் நான் கூட பரவாயில்லையே கோதுமை ரவை கேப்பையாட்டுக்குன்னு நினச்சி சாக்காயிட்டேன். அப்புறம் பார்த்தா இந்த நைட்டு செஞ்ச இட்லியில் உப்புமாவா பொஸ்குன்னு போயிடுச்சு. ஏன் சுகாஸ்? அதனால் இப்போ உப்புமா செஞ்சு கொடுத்தனால உள்ளே இறங்கிட்டு இருக்குது, இல்லைன்னா இறங்காது. ஆராதனா மேடமும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க. இங்கே வர ஆராதனா.